இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. ஒவ்வொருத்தருமே நினைக்கிறது என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போக போகுது அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இது ஒவ்வொரு ஜாதகருமே இதற்காக தான் ஜோதிடம் பார்க்குறவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. சரி, நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா ராசி அதிபதி குரு பகவான். காலபுருஷர்களின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி இந்த மீனராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்களை பார்த்திங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த மீன ராசியில் அடங்கும். அப்படிங்கிறதுனால எப்பவுமே இவங்க பக்கம் கொஞ்சம் அதிர்ஷ்ட காற்று வீசிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால எப்பவுமே கொஞ்சம் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் இருக்கும். எப்பவுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த மீனராசி என்பர்களை பொதுவாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இலகிய மனம், இதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவே. எல்லாருக்கும் உதவி செய்யணும், யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே போய் முதல் ஆளாக நிற்கக்கூடியவங்க. திறமையும் தன்னம்பிக்கையும் உள்ள ஒரு நபராக இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனை அப்படின்னு போய் உதவுவாங்க பார்த்தியா, அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக அமையாது, பாதகமாக தான் அதிகம் அமையக்கூடிய சூழல் இருக்குது. மற்றவங்களுக்கு வர சுக துக்கத்தை கூட தனக்கு வந்தது அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னால் உள்ளுக்குள்ளே மறைத்து வைத்துக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சமயத்திற்கு ஏற்றாற் போல் மாறும் குணமுடையவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுடைய இயல்பான குணங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குண அதிசயங்களும் இந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. மீன ராசிக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் கிரகநிலை மாற்றத்தால் நிறைய பாதிப்புகளை நீங்கள் சந்தித்தாலும் கூட இந்த வாரத்தில் நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வேலையும் சரியான பிளான் செய்து இந்த டைமு செய்து முடிப்பீங்க. அதனால் திட்டமிட்ட ஒவ்வொரு வேலையும் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. இதனால் மேல் அதிகாரிக்கிட்ட ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் எங்கேயாவது நீண்ட தூரம் பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தர மாதிரி தான் அமையும். உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உபாதைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமு அமைந்துடும். அடுத்தவங்களுடைய பேச்சை அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அவசர முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பேச்சை ஒரு அலட்சியமாக நினைக்க வேண்டாம். அனுபவசாலி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் கேளுங்க. பெரிய அளவில் வெற்றி கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல கூட சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி சக ஊழியரை முழுசாக நம்ப வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுருங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்கள் ஒப்படைக்க வேண்டாம். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது பொய் பேச வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி மாணவர்கள் எதிர்காலத்திற்காக கொஞ்சம் அன்னன்னைக்கு கொடுக்குற பாடத்தை அன்னன்னைக்கு கொஞ்சம் படிக்கிறது நல்லது. நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா உங்களால் கரெக்டாக படிக்க முடியாது. கடைசி நேரத்தில் பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அன்னன்னைக்கு கொடுக்குற பாடங்களை அன்னன்னைக்கே படிக்கிறது நல்லது. இந்த மீன ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு முருக வழிபாடு நல்ல ஒரு பலனை தரும். அதனால் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் மிகுந்த கஷ்டங்கள்லையும் நிறைய நன்மைகளை இந்த டைம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட அந்த பரிவர்த்தனை யோகம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இந்த துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி பரிவர்த்தனை யோகத்தால் ராசியில் குரு இருக்கிறார், ரொம்ப பலமாக இருக்கிறார். அதுவும் ரிஷபத்தில் இருந்து 7ஆம் இடமான கன்னியை பார்ப்பதனால 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்தாலும் பார்வை ரொம்ப பலமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பனி போல விலகிரும் அப்படின்னே சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தெய்வ தரிசனம், ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பத்திரிகை, தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தற்போது நம்மளுடைய மீன ராசிக்கு 4ல் வக்கிரகமாகும் செவ்வாயால் வார பிற்பகுதியில் கடகத்தில் நீச்சமாக இருக்கிறார். குடும்பஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர் செவ்வாய். வலிமை குறைவது அவ்வளவு நல்லதல்ல. வருமானத்தை விட செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், அல்லது சகோதரர்களால் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. உடன் பிறந்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம்.
ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஜென்ம ராசிக்குள்ளே சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள் சஞ்சாரம் செய்கிறதுனால சின்ன சின்ன தடுமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு செலவுகள் வரும். கொஞ்சம் திக்குமுக்காட வைக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இருந்தாலும் கூட நீங்கள் இந்த டைமு தடிமனான வார்த்தைகள் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால உழைப்பு கொஞ்சம் இந்த டைமு அதிகமாக போடணும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம். அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அன்னன்னைக்கு நீங்கள் செய்து முடிக்கிறது நல்லது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடைச்சல் வரும், தள்ளி போகும். கரெக்டான டைமில் அந்த வழக்கு முடியாது, கொஞ்சம் நாளாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் பல வகையில் உங்களை செலவுகளை அதிகரிப்பார். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு வருமானம், அங்கீகாரம் கிடைக்காம போகும். மனதில் ஒரு விதமான குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்பப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தனாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நினைப்பதற்கு மாறாக ஒவ்வொன்றும் நடக்கும். அதனால கொஞ்சம் மனம் வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு ஏப்ரல் 13ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் புதன் பகவான் சஞ்சாரம், ராசிநாதன் குருவோட சஞ்சாரமும் சாதகமாக இல்லை. அதனால் ஒவ்வொரு வேலையிலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்க வேண்டாம். அரசு பணியில் இருக்கிறவங்க மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. குரு பகவானுடைய பார்வை உண்டாவதுனால வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக இது எல்லாமே சரியாகும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.